பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம கிராமங்களில் ஆல்ரெடி எல்லாருமே அந்த காலத்துலேருந்து இந்த காலத்து வரைக்கும் எல்லாமே கிராமங்களில் பறந்து அப்படியே பயணித்து அதை நகரமாக ஆக்கிட்டோம். நம்ம தான் நகரமாக ஆக்கணும். நகரங்களை உருவாக்குனது நம்ம தான், கிராமங்களை அழிச்சதும் நம்ம தான். அப்படி ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட்டு படம் எனக்கு இப்படி ஒரு படம் பண்ணது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. இது படமாக இருக்கிறத விட காவியமாக தான் இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட்டு படமாக பார்த்தீங்கன்னா இது எனக்கு படமாக தோணலை இன்றைக்கி வரைக்கும். நான் இது ஒரு 100 தடவை நானே பார்த்துட்டேன். இது ஒரு காவியம் அப்படி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் அப்படி தான் நினைப்பீங்க. பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். அப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த மகேஷ்க்கு ஃபஸ்ட்டு அதை ஒரு யூடியூப்பாக தான் அவர் போட்டிருந்தார். அந்த கதையை தான் நான் வந்து ரொம்ப ஐயா, எங்கள் ஐயா சொன்ன மாதிரி எனக்கு கதை ரொம்ப ஈஸியாக கிடச்சிருச்சு. ரொம்பலாம் தேடலை, ஒன்றுமே பண்ணலை. மகேஷ் வீடியோ போட்டார், அதை பார்த்து அப்படியே ஈஸியாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான், ரொம்ப ரிஸ்க்கெலாம் எடுத்துக்கலை. அதுவும் ஃபஸ்ட்டு படத்தில் வந்து ஐயா முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவருடைய வீட்டு வசதி திட்டத்தை வச்சு எடுத்ததில் நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அதுக்காக ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவ்வளோ பெரிய கலைத்துறையிலிருந்து மூத்த குடி அவர். அவருடைய நம்ம படத்தில் அவருடைய இதை மென்ஷன் பண்ணி எனக்கு ஒரு சந்தோஷம். அதில் இந்த மாற்றுக்கிறது கிடையாது. இப்படி ஒரு விஷயத்தை உருவாக்குனதில் அன்னைக்கு இருந்த விருதுநகர் மாவட்ட கலெக்டர் ஐயா மேகநாத ரெட்டி ஐயா வந்து அப்படி ஒரு விஷயத்தை பண்ணுனதுனால தான் இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. இது ஒரு ப்ராசஸ், இது உயிரோட்டமான ஒரு ப்ராசஸ். முறையில் கோடியான கோடி முறை நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
அதே மாதிரி தொலைபேசி அண்ணங்களுக்கும், அதே மாதிரி என்னுடைய ஊரை சார்ந்த ராம்நாடு மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், கமுதி மாவட்டம், இதை சேர்ந்த என்னுடைய சித்தப்பா பெரியப்பா அனைவரும். நான் அதிகமாக பேசக்கூடாது, இருந்தாலும் ஒரு 4 வார்த்தை மட்டும் பேசிக்கிறேன். நம்ம அண்ணன் பாக்யராஜ் இயக்குனர் அவர்களுக்கும், நடிகர் அவர்களுக்கும், அதே மாதிரி மாஸ்டர் சாக்குவார் தங்க அண்ணன் அவர்களுக்கும், அதே மாதிரி முத்துக்காளை அவர்களுக்கும், அந்த அம்மா உன் பேர் என்னம்மா வைஷ்ணவி அவர்களுக்கும், கீரோனியா நடிச்சிருக்கு, வட்டி கேட்குது நம்மள்ட்டே பயங்கரமாக. அது கேட்குறத பார்த்தா அந்த ராம்நாடு மாவட்டத்தில் இப்படித்தான் வட்டி கேட்பாங்க அதிகமாக. ஆமாம், அதிகமாக வட்டி கேட்பாங்க மாஸ்டர். காலையில் ஒரு வேப்பங்குச்சியை ஒடிச்சு பல்ல விளக்குறாங்கன்னா வட்டியை வசூல் பண்ணாமல் போகவே மாட்டாங்க. நல்ல உடன்பார்பாக இருக்கார், அது ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்ணனை பற்றி நான் நிறைய சொல்லணும். இயக்குனர் இந்த கண்ணை வந்து எப்படின்னா அப்பப்போ அடிக்கடி என்னுடைய அலுவலகத்துக்கு வருவார், என் இல்லத்துக்கு வருவார். வரும்போது, அண்ணே இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கனே, இதில் வந்து பாக்கியராஜ் சார் நடிக்கணும் அப்படின்னு. ஏன் போய் கேளு அப்படின்னு சொன்னேன். இல்லைண்ணே நான் இங்கே போகிறதுக்கு பயமாக இருக்குது. ஏன் அவர் துப்பாக்கி வச்சுருக்காரா, சுட்டு போடுவாரா? எண்டு என் சீன்னு இங்கே ஒரு இதுக்கிட்ட சென்னை திருவேற்காடுக்குள்ளே வச்சு எடுத்தாப்புல. சரியான வெயில், ரெண்டாவது வந்து மண்டையை புழக்குது, என்னன்னு தெரியல. கண்ணன்ட்ட தான் பேசுகிறோமா கேமராட்ட பேசுகிறோமான்னு எனக்கே ஒன்றும் தெரியலை. நடித்து கொடுத்துட்டு வந்துட்டேன். அதே மாதிரி அவர் ஐயா அந்த இவங்க பேசும்போது ஒரு விஷயம் சொன்னாங்க. அந்த ராம்நாடு மாவட்டம் ஃபுல்லாமே வறட்சியான மாவட்டம். வறட்சியான மாவட்டம்னா தண்ணி இருக்காது, வேலிக்கருவு அதிகமாக இருக்கும், சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். அங்கே உள்ள வீடுகள்லாம் ஹீரோ தம்பி சொன்னாப்புல காணாமல் போய்கிட்டு இருக்கு, உடஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கே உள்ளவங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல. இதுக்காகத்தே முதல் முதலாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா சிஎம் ஆகும்போது இந்த ராம்நாடு மாவட்டத்தை இருந்து சிவகங்கை மாவட்டத்தை பிரித்து கொண்டு வந்தார். அதுதான் அவருடைய முதல் கையெழுத்து. இது யாருக்குமே தெரியாது. ஏன்னா அப்போ எனக்கு 3 வயசு 4 வயசு இருக்கும். எம்ஜிஆர் ஐயா வராருன்னா நாங்கள் பார்க்குறதுக்கு அந்த காலத்தில் உங்களுக்கு தெரியுமில்லனே, எப்படின்னா மரத்தை அறுத்துருவோம். அறுத்து அவருக்கு வந்து அந்த கதிர் வந்து நல்லபடியாக பெரிய வெள்ளிப்பழமாக மாறணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்டு நிறைய பேர் பேசும்போது தான் தெரியுது, மகேஷ் வந்துட்டு யூடியூப்லலாம் வந்துட்டு வீடியோஸ்லாம் போடுறாரு அப்படின்ட்டு.
அண்ணன் மேலே ஸ்டேஜில் இருக்கார். டைரக்டர் வந்துட்டார். வந்த உடனே மீட் பண்ண சொல்லுங்கள்.
ஸோ அது ஒரு நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்குது.
நீங்கள் இங்கே வரீங்களா?
ஸோ நிறைய பேர் நியூ கமர்ஸ்க்கு இந்த ஒரு படம் ஒரு நல்ல ஒரு அடையாளமாக இருக்கணும்னு அந்த ஆண்டவனை வேண்டிக்கிறேன். அண்ட் அந்த படம் பெரிய சக்ஸஸ் ஆகணும்.
ம், சரி, ஓகே, சரி, ஓகே.
எந்த ஒரு படமாக இருந்தாலும் அதில் சில கைகள் இருக்கும். இன்னும் லைக் சில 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 ஆர்டிஸ்ட் வந்து சில படங்கள் விடவே விடாது.
என்ன சொல்லணும் மாமா? சொல்லுங்கள்.
அப்படி வந்து பாக்யராஜ் சார்லாம் இருக்காருன்னு நினைக்கும் போது எவ்வளோ படங்கள் சின்ன வயசுலேருந்து அவரோட நான் நடிச்சிருக்கேன், அவரோட படங்களை பார்த்து வளர்ந்துருக்கேன்.
ஆ, சரி, ஓகே ஓகே. ஆ, சரி, ஓகே ஓகே.
அண்டு எவ்ரி டைம் நான் அவரோட பேசியிருக்கேன், வீட்டுக்கு போகும்போதெல்லாம் பேசியிருக்கேன்.
ஆ, சரி, ஓகே, சரி, ஓகே. ஓகே, ஓகே.
அண்ட் அவர் திருப்பியும் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
ஆ, சரி, ஓகே ஓகே ஓகே. ம், ஓகே.
அண்ட் இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸுக்கு வந்துட்டு ஒரு வாய்ப்பு கொடுத்து, அவங்க டைம் கொடுத்து, அவங்க டேட்டு கொடுத்து, அவங்க எனர்ஜியை கொடுத்து வேலை பார்க்கும்போது தான் அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு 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 பூஸ்டாக இருக்குது. ஸோ அதுக்கே நம்ம வந்து மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் வந்துட்டு சாருக்கு சொல்லணும். அண்ட் அந்த மாதிரி தான் சாராக இருந்தாலும் சரி, அண்டு முத்துக்கான அண்ணாவாக இருந்தாலும் சரி, அண்ட் கஞ்சா கருப்பனாவாக இருந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஒரு படம் ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த படம் நல்ல ஒரு வெற்றி அடையட்டும். அந்த டேரக்டருக்காக தான் நான் வந்தேன். அண்ட் அவர் தான் ரொம்ப ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ அவருக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள். அண்ட் ப்ரெஸ் மீடியா, எஸ், உங்களுக்கு தெரியும் ஒரு படத்தை எப்படி போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது. You know well. So அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிடுவீங்கன்னு தெரியும். Thank you so much.
தான் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் Bhagyaraj sir, thank you so much sir. ஒரு சில பேரெல்லாம் வந்து லோ பட்ஜெட் படம்னாலே பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பட் இது சின்ன படமாக இருந்தாலும் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணி இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க. கஞ்சா கருப்பு சார், சாரி முத்துக்காளை சார், ஸோ இவங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப thank you sir. ஏன்னா வந்து ஒரு சில பேர் வந்து பண்ணுறதுக்கே நிறைய பேர் யோசிக்கிறாங்க. வில்லேஜ் கான்செப்ட்டு, லொக்கேஷன் ரொம்ப தூரமாக இருக்கும், போய் பண்ணணுமா, கரெக்டாக இருக்குமா, படம் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறாங்க. ஆனால் பட் சின்ன படம் அப்படின்னு பார்க்கறத தாண்டி அந்த படத்தில் என்ன கதை இருக்குது அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. போஸ்டரையும் பேனரையும் பார்க்குறாங்க. ஹீரோ ஃபேஸ் நல்லா இருக்கா, ஹீரோயின் ஃபேஸ் நல்லா இருக்கான்னு தான் பார்க்குறாங்களோ தவிர்த்து அந்த கதைக்குள்ளார போய் அந்த கதை நல்லா இருக்கா, நல்லா எடுத்திருக்காங்களா, சூப்பராக இருக்கா அப்படின்னு யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. தயவுசெய்து ப்ளீஸ் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மீடியா அண்ட் ப்ரெஸ் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போய் தரணும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு படம், ஸோ டேரக்டருக்கு ஃபஸ்ட்டு படம். ஸோ எல்லாருமே நாங்கள் டீமாக இருந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எங்களால் ஜெயிச்சு வர முடியும். Thank you so much எல்லாருக்குமே. Thank you.
சரிங்க சார். சாரும் நானும் ஒரு 5-6 வருஷமாக பழக்கம் எனக்கும் சாருக்கும். அடிக்கடி அந்த ஸ்டுடியோக்கு வருவாங்க, நிறைய பேசுவோம். இந்த படம் பற்றி சொன்னாங்க. சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்கிட்ட ஃபுட்டேஜ் வந்துருச்சு. நீங்கள் முதல்ல படம் பார்த்துருங்க சார். நாங்கள் சரி பார்த்து, சார் இது வந்து படம் மாதிரி இல்லை சார், நம்ம ஒரு பெரிய வலியை சொல்லியிருக்கீங்க, நீங்கள் என்ன படம் பண்ணிட்டேன் சும்மா பாருங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்கன்னாரு. இல்லை சார், அதுவும் பெரிய ஜாமாவெல்லாம் சரியான ஒரு ரோல் நடிச்சிருக்காங்க. எனக்கு ஆல்ரெடி இந்த இன்ஃபர்மேஷன் தெரியும், நான் அந்த விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் அதுக்கு தான் நான் இப்போ படம் பண்ண போகிறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார் அப்படின்னு. சரிங்க நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. படம் வந்து அந்த ஆம்பியன்ஸே பார்க்கும்போது நம்ம அந்த லொக்கேஷன் இருக்கிற மாதிரி தான் இருக்கும், அந்த இடத்துல தான் உட்கார போகிறோம் அப்படின்ட்டு. உண்மையாகவே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த மகேஷ் சாரும் சரி, சார் பாக்யராஜ் சாரும் சரி, எல்லாரோட ரோலும் வந்து நேச்சராகவே இருக்கும். It's not like an acting மாதிரி இருக்காது. அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் நல்லா இருந்துச்சு. சரி ஓகே மியூசிக் ஸ்டார்ட் பண்ணலான்னு ப்ளஸ் காமெடி போட் பண்ணோம். ஏன்னா இது வந்து ஒரு பெயின், அதுவும் அந்த தாத்தா பாட்டியோட அவங்க பேசும்போது நம்மளுக்கே ஒரு பெயினாக இருக்கும் அந்த இடத்துல நம்ம பார்க்கும்பொழுது. ஏன்னா ரொம்ப அழகாக அந்த அந்த கிராமத்தை பற்றி சொல்லுவாங்க. அவங்க பேசுறது நமக்கே அழ வரும். அந்த பெயின் ரொம்ப அழகாக அவங்க வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. ஸோ வர 16ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகுது. நீங்கள்லாம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஆக்ஷன் இல்லாத படமே பார்க்க மாட்டேன். ஒரு வாட்டி பஸ்ஸில் வரும்போது சார் படம் ஒன்று போட்டாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் அவர் ரசிகர், தீவிர ரசிகர். அவர் படத்தில் நான் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சி எல்லாமே பண்ணேன்னா அந்த அளவு அவர் வந்து திரைக்கதை மன்னன். அது யாரும் மாற்றவோ எதுவுமே பண்ண முடியாது. நம்ம இயக்குனர் வந்து ரொம்ப நல்ல மனம் கொண்டவர், எல்லார்ட்டையும் அன்பாக பேசுகிறவர். ஏன்னா டெய்லி பார்ப்போம், டெய்லி சந்திப்போம். ஒரு நாள் கூட அவர் வந்து எதனா கூட்டம் வந்தால் கூட இருங்க அண்ணா நீங்கள் மற்றெல்லாம் பாருங்கள் நான் இருக்கிறேன் அப்படின்னு இருப்பார். நல்ல மனிதர். ஆண்டவன் நிச்சயமாக ஆண்டவன் கொடுத்த வரத்தில் நீங்கள் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய மனமாற உங்கள் கைத்தட்டலோட உங்கள் ஊருக்காருங்க அவங்கள முன்னேற்றணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு உண்மையிலேயே ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரு நிச்சயமாக உங்கள் படம் வெற்றி அடைஞ்சு நீங்கள் அதை மக்களுக்கு. அப்புறம் இப்போ நம்ம ஹீரோலாம் இருக்காங்களே, பாகிஸ்தான்காரங்க வந்து சுட்டாங்க, ஒரு ஹீரோ கூட அதை வந்து எதுக்கலை விஜயை தவிர. அது மாதிரி இருந்துடக்கூடாது. அது வந்துருச்சு இனிமேல் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. எப்போ இருந்தாலும் மக்களுக்காக உழைக்கணும். வாழ்கிறது ஒரே முறை, சாவதும் ஒரே முறை, இருப்பது வரை மக்களுக்காகவும் நாட்டுக்காக உழைக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அப்புறம் மகேந்திரன் தம்பி குழந்தையிலேருந்து எனக்கு தெரியும், நல்லா பண்ணியிருக்காரு. முத்துக்கால சார் வந்து நல்லா ஜிம்னாஸ்டிக் பண்ணுவாப்புல. இன்றைக்கி நல்லா பேசி இன்றைக்கி தான் பார்த்தேன் நான். ரொம்ப அற்புதமாக பேசியிருந்தார். வாழ்த்துக்கள். அவர் நம்ம டைரக்டர் சார், அவருக்கும் வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த வில்லனா நடிச்சிருக்கார் இல்லையா, அவர் வந்து முருங்கைக்காய் கொடுத்தாரு பாருங்க. ஏன்னா ஒரு தங்க மோதிரம் போட்டால் பரவாயில்ல, நீங்கள் நல்லா கதை எழுதியிருக்கீங்க சார், தங்க மோதிரம் போட்டால் நல்லாயிருக்கும். முருங்கைக்காய் அது அங்கே ஊரில் வாங்கியிருக்காரு, 50 ரூபாயும் அது கட்டு, அதை வாங்கி கொண்டு கொடுத்துட்டாரு. சரி ஓகே, வாழ்த்துக்கள். இசையமைப்பில் ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க, நல்லா பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம இல்லை, இவர் கோவிந்தராஜ் என்ன கொடுத்துட்டு பேசலாமா? சரி, ஓகே. சே, என்ன உங்கள் பேர் என்ன? மிக மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஏன்னா இந்த நல்ல மனிதர் டைரக்டர் எனக்கு நல்லா தெரியும், ரொம்ப நல்ல மனிதர். அது இல்லாமல் நம்ம ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எல்லாரும் கிராமம் தான். நானும் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவன். நானும் கிராமம் தான், ரொம்ப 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 கிராமம் தான். அங்கேருந்து வந்து தான் எனக்கு வந்து உலக லெவலில் அதிக படம் பண்ணேன்னு நான் ரெக்கார்டு வாங்கியிருக்கேன். அது வந்து என்னென்னா, கிராமத்துலேருந்து வந்தவங்க எல்லாருமே ஜெயிப்போம். ஏன்னா அங்கே தான் உண்மை, நன்மை பண்ணுறது அத்தனையும் நமக்கு இருக்கும். இங்கே இருக்கிறதுல 99 பேர் கிராமத்தில் தான் இருப்பாங்க, யாரும் சிட்டி. ஏன்னா சென்னையே வந்து கிராமம் தான், இப்போ தான் சிட்டி ஆயிடுச்சு. அப்போ கிராமம், நான் வரும்போதே கிராமம் தான் அது. ஸோ அதனால் கிராமங்கிறது எதுவும் மட்டம் கிடையாது. கிராமத்தில் வந்து என்ன செய்வாங்க, எல்லாமே நம்ம ரோட்டில் படுத்திருப்போம். நான்லாம் வந்து வீட்டிலலாம் படுக்க மாட்டேன், வெளியே தான் கட்டில் போட்டு, நார்கட்டில் இருக்கும், அதை போட்டு படுத்திருப்போம். அது ஒரு இன்பம். அந்த இன்பம் இங்கே கிடைக்காது. இப்போ வெளியே படுத்தா கத்தியில் குத்திட்டு போயிடுவான், கூட இருக்கிறவன் அவன் தான் குத்துவான், ஏய் சாவடா அப்படின்னு குத்துவான். அதனால் வேறு என்ன பண்ணுறது? அப்புறம் வீட்டுக்கெல்லாம் கதவு கிடையாது. எங்கள் வீட்டெலாம் வந்து கை விட்டு திறக்கிறது, பெரிய மரக்கதவு, கை விட்டு திறக்கலாம், யார் வேணால் வரலாம், யார் வேணால் போகலாம். இப்போ வந்து பாருங்க, ஒரு இரும்பு கேட்டு, அதுக்கப்புறம் ஒரு கேட்டு, அதுக்கப்புறம் ஒரு கேட்டு. ஏன்னா பயமாக இருக்குது. ஏன்னா குடிகாரன் ஆகிட்டானுங்க. அவனுக்கு நண்பன் யார், அம்மா யார், அப்பா யார் ஒன்றுமே தெரில, குடிக்கணும்னு நினைக்கிறான். ஸோ அதெல்லாம் மீறி நம்ம மகேஷ் அவர்கள் வந்து இந்த கிராமம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கொரோனா டைமில் பாடுபட்டு அந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு பழைய ஞாபகம், ஒரு டைலாக் இருந்துச்சு, ஊரை விட்டு எல்லாம் வந்துட்டோம் அப்படின்னு சொன்னோடனே, ஐயோ நம்மளும் ஊரை விட்டு வந்துட்டோம்ல அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஊருக்கு போக முடியாது, இப்போ இங்கே செட்டில் ஆகிட்டோமே, இதுதான் நம்ம ஊர் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் ஊரை மறக்க மாட்டேன். ஏன்னா குலதெய்வம் அங்கே தான் இருக்குது. வருஷத்துக்கு ஒரு வாட்டி கோயில் கொடைக்கு போவோம். இல்லை, அவர் நல்ல மனிதர், உண்மையாகவே அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வந்து யதார்த்தவாதியாக இருக்கார். பாருங்கள், தாடி கூட டை அடிக்கல. அவர் படத்தில் நடிக்கிறார்ல, டை அடிக்கணும் அடிக்கல. இப்போ டை அடிச்சிருக்காரு, அப்போ அடிக்கலையே அப்படின்னு கேட்டேன். யாரோ சொன்னாங்க அது யதார்த்தமாக இருக்குன்னு விட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் இந்த படம் நிச்சயமாக சார், நான் மனமாற சொல்கிறேன், இந்த ஆண்டவன் படம், இந்த ஆண்டவன் ஆசையோட படம் மிக மிக மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். உங்கள் எல்லாரும் ஏகோபித்த கைத்தட்டலோட, எல்லாம் ஊர்லேருந்து வந்திருக்கீங்க, கமுதியிலேருந்து வந்திருக்கீங்கிறாங்க, ஓங்கி கைத்தட்டல் கொடுங்க. மோடி ஐயா வாழ்க வளர்க. அவருக்கு கருத்தை நான் வந்து இது வரைக்கும் நான் சொல்லவே இல்லை. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அவரு நமக்கு தேவைங்கிறத மாதிரி ஆகி போச்சு. இல்லைன்னா எவனோ வந்தோ வந்து குண்டு போட்டு போயிடுவான். வெல்க தமிழன் வென்றே தீர்வான். நன்றி.